ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான sweetrecepie தாங்க பார்க்க போகிறோம். என்ன விசேஷனாலும் நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய Kesari தாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் அட்டகாசமாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. நெய் நல்லா சூடானதும் ஒரு பத்து முந்திரி, பத்து கருப்பு உலர் திராட்சை சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாங்க. முந்திரி சட்டுன்னு கலர் மாறிடும். பாருங்கள், கிஸ்மிஸ்லாம் நல்லா உப்பி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேங்க. இது நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் கண்டிப்பாக நெய்யில் ஒரு தடவை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யில் ரவையை வறுக்கும்போது ரவை ரொம்ப குழஞ்ச மாதிரி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக மணல் மணலாக கிடைக்குங்க. அதுக்காக தான் வறுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் அளவு தண்ணி சேர்க்க போகிறோங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தேன். அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம Kesari பவுடரை ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனேயும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரவையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ரவையை மொத்தமாக உள்ளே சேர்த்திங்கன்னா டக்குன்னு கட்டியாயிரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிட்டே சேர்த்துக்கிறணுங்க. இப்போ நம்ம ஊற்றுனா தண்ணிக்கும் ரவைக்கும் கரெக்டாக இருக்கும். சீக்கிரமே ரவை தண்ணியை அப்சர்வ் பண்ணிடும். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம கலரும் போதே ரவை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் சேர்க்க போகிறோம். ஒரு கப் ரவைக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு சுகர் சேர்க்க போகிறேங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா ஒரு கப் ரவைக்கு நீங்கள் ரெண்டு கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு சுவை உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. சுகர் சேர்த்த உடனேமே மறுபடியும் ஒருக்கா நல்லா மெல்ட் ஆகி நீர்க்க வரும் Kesari.
சுகரோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விடணுங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்க்கவே டெக்ஸ்டர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? Kesari பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நீங்கள் ஒரு Kesari லவ்வராக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கை தட்டிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை இதில் மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். சுகரோட பச்சை வாசனை போய் நல்லா நெய் பிரிஞ்சு வருங்க. Kesari நல்லா சூப்பராக மணக்க மணக்க தயாராகிக்கிச்சு. இப்படி நம்ம கொஞ்சம் நீர்க்க வச்சாதாங்க நேரம் ஆக ஆக நல்லா கொஞ்சம் திக்காயிரும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்து வச்ச கிஸ்மிஸ் முந்திரியும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. வீட்டுக்கு திடீர் கெஸ்ட்டு வந்தாலும் சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் தயார் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. கடைசியாக நெய் விட்டு கிளறி இறக்கிடலாம். சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட்டான Kesari தயாராகிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.